Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி பார்க்க போறோம். போலாமா? கா ஙா சா ஞா டா ணா தா நா பா மா யா ரா லா வா ழா ளா றா னா. கா காசு, காசு மணி. ஞா ஞாவரம், ஞாவரம் முன்னேறு. சா சாலை, சாலை ரோடு. ஞா ஞாயிறு, ஞாயிறு சூரியன் சன். டா டால்பின், டால்பின். நா கண்ணாடி, கண்ணாடி மிரர். தா தாமரை, தாமரை லோட்டஸ். நா நாடு, நாடு கண்ட்ரி. பா பாம்பு, பாம்பு ஸ்னேக். மா மாதுளை, மாதுளை பொமிகிரானேட். யா யானை, யானை எலிஃபண்ட். ரா திராட்சை, திராட்சை கிரேப்ஸ். லா பலா, பலா ஜாக்ஃப்ரூட். வா வாளி, வாளி பக்கெட். ளா குழாய், குழாய் டேப். ள காளான், காளான் மஷ்ரூம்.
ரா இறால். இறால் பிரான். ணா மைனா. மைனா. Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.